ஆலங்குளம் ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஓணம் பண்டிகை ஆசிரியர் தின விழா கொண்டாட்டம் கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஓணம் பண்டிகை மற்றும் ஆசிரியர் தின விழா ஆகிய இருவரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கல்லூரி சேர்மன் டாக்டர் பாலாஜி தலைமை தாங்கினார். கல்லூரி செயலர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் டாக்டர் அபு ஹனிபா மீரான் வரவேற்றார். கல்லூரி மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நிர்வாகத்தினர், பேராசிரியர்கள் செய்திருந்தனர்.